வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, ஒவ்வொரு மனுஷருக்கும் பிறந்த நாள் அப்படிங்கிறது ரொம்பவும் முக்கியமானது ஒன்று. சிலர் 50வது பிறந்த நாளை கொண்டாடுவாங்க, சிலர் 75வது பிறந்த நாளை கொண்டாடுவாங்க. ஆனால் 145வது பிறந்த நாளை கொண்டாடி இருக்கிறாங்க. எதுக்கு அப்படின்னா ஒரு ரயிலுக்கு. ஆமாம், தூத்துக்குடியிலிருந்து சென்னை எக்மோருக்கு இருக்கக்கூடிய ஒரே ரயில் முத்துநகர் எக்ஸ்பிரஸ். இந்த முத்துநகர் எக்ஸ்பிரஸ் ஆனது தூத்துக்குடியில் இருந்து தினமுமே ஈவினிங் 8:40க்கு கிளம்பி மறுநாள் காலையில் 7:40க்கு சென்னையை வந்தடைகிறது. இந்த ரயிலானது கோவில்பட்டி, விருதுநகர், மதுரை, திண்டுக்கல், திருச்சி வழியாக சென்னை எக்மோரை வந்தடைகிறது. அதே மாதிரி ரிட்டன் டைரக்ஷனில் இந்த ட்ரெயினானது தினமுமே ஈவினிங் 7:30 மணிக்கு கிளம்பி மறுநாள் காலையில் 6:10 மணிக்கு தூத்துக்குடியை சென்றடைகிறது. இந்த ரயிலானது ஜனவரி 1ஆம் தேதி 1880வது ஆண்டு தன்னுடைய முதல் சேவையை தொடங்குச்சு அப்படின்னு சொல்லலாம். உண்மையிலேயே இன்னைக்கு தூத்துக்குடிக்கு நிறைய ரயில்கள் வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கை அப்படிங்கிறது இருக்கிறது. ரயில்வே நிர்வாகம் அதை புறக்கணிக்கிறது அப்படிங்கிற குற்றச்சாட்டும் இருக்கிறது. இருந்தாலும் கூட முதல் முதலாக வெள்ளக்காரங்காலத்திலேயே ஓடின ரயில் முத்துநகர் எக்ஸ்பிரஸ் தான். இந்த முத்துநகர் எக்ஸ்பிரஸுக்கு கடந்த ஜனவரி 1ஆம் தேதி பிறந்த நாள் கொண்டாடி இருக்கிறாங்க. நிச்சயமாக தூத்துக்குடி மக்களிடையே மிகப்பெரிய வரவேற்பை பெற்றிருக்கக்கூடிய ரயிலாக இந்த முத்துநகர் எக்ஸ்பிரஸ் இருக்குது. காரணம் என்னன்னா, இந்த ஒரு ட்ரெயின் தான். அது மட்டும் இல்லாமல் இவர்களுடைய கோரிக்கை என்ன அப்படின்னா, பகல் நேரத்தில் தூத்துக்குடியிலிருந்து சென்னைக்கு ஒரு ரயில் வேண்டும், முத்துநகர் எக்ஸ்பிரஸ் மாதிரி அப்படின்னு. அது மட்டும் இல்லாமல் இந்த 145 ஆண்டு காலமாக இந்த ரயில் ஒரு நாள் கூட ஃப்ரீயாக போய் யாரும் பார்த்ததே கிடையாது. எல்லா நாளுமே கூட்டம் அலைமோதும் அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் அன்ரிசர்வ் கோச்சில் குறிப்பாக நிற்க கூட இடம் இல்லாத அளவுக்கு கூட்டம் அதிக அளவில் இருந்துக்கிட்டு இருக்குது. இப்படி டிமாண்ட் இருக்கக்கூடிய ஒரு ரூட்டு தூத்துக்குடி ரூட்டு. பெரும்பாலும் என்ன அப்படின்னா, திருச்செந்தூர் போகிறவங்க கூட தூத்துக்குடியில் இறங்கி மாறி போகக்கூடிய ஒரு நிலையை நம்ம இந்த ட்ரெயினில் பார்க்க முடியுது. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நிச்சயமாக ரயில்வே நிர்வாகம் ஒரு பகல் நேரத்தில் ஒரு ரயிலை இயக்கணும். முத்துநகர் எக்ஸ்பிரஸின் 145வது பிறந்த நாளில் நம்ம நேரில் கலந்துக்க முடியலன்னாலும் நிச்சயமாக தூத்துக்குடி மக்களுக்கு நம்முடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சே ஆகணும். நிறைய பேர் பல்வேறு எதிர்பார்ப்புகளோடு தூத்துக்குடியில் காத்திருக்கிறார்கள். அவர்களுக்காக இன்னும் பல ரயில்கள் இயக்கப்பட வேண்டும். முத்துநகர் எக்ஸ்பிரஸ் மாதிரி இன்னும் பல்வேறு ரயில்கள் பல ஆண்டுகளை தாண்டி, நூற்றாண்டுகளை தாண்டி சிறப்பாக ஓட வேண்டும் அப்படிங்கிறது தான் நம்முடைய சேனலின் சார்பாக விடுக்கக்கூடிய கோரிக்கையாக இருக்கிறது. இந்த வீடியோவில் நான் கொடுத்த தகவல்கள் உங்களுக்கு போதுமானதாகவும் அதே நேரத்தில் பயனுள்ளதாகவும் இருந்திருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை நிச்சயமாக எனக்கு இருக்கிறது. அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.